காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
விக்கிக்கு டிவோர்ஸ் ஆக போறன்ற விஷயத்தை ஏங்க என்கிட்ட யாரும் சொல்லல? I'm sorry sir, அவர் தான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. எங்கனால எதுவும் பண்ண முடியல சார். வைங்கியா போன. விஜி, அம்மாடி விஜி போச்சு, அவ்வளோதான். விஜியோட ஃபேமிலி வந்துட்டாங்க. இப்போ என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே. வாங்க மாமா, வாங்க அத்தை. தம்பி, என் பொண்ணு எங்கப்பா? அவளுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டாரா மாப்பிள்ள. காலையிலே வீட்டுக்கு லெட்டர் வந்துச்சு. அதை பார்த்ததும் எனக்கு நெஞ்சே வெடிச்சு போச்சுப்பா.
மாப்பிள்ளை எங்கப்பா? நாங்க அவர்கிட்ட பேசுறோம். என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் நாங்க மன்னிப்பு கேட்குறோம். அப்பா, அம்மா, வாங்கம்மா. எப்போ வந்தீங்க? ஏன் ஏன் அழுகுறீங்க? ஏதாச்சும் பிரச்சனையா? ராதா, அம்மாடி ராதா, உனக்கு எதுவும் தெரியாதாம்மா? விஜிக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டாராமே மாப்பிள்ள. டிவோர்ஸா? என்னம்மா சொல்றீங்க?
ராதா, போய் விஜயும் விக்கியும் கூட்டிட்டு வா.
ரவி, ரவி, என்ன சொல்றாங்க இவங்க? டிவோர்ஸ்?
ம், உண்மைதாம்மா. எனக்கே காலையில தான் தெரிஞ்சுது, ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆயிருச்சு.
என்னங்க, என்ன?
பேசுறதுக்கு நேரம் இல்லைம்மா, போய் வர சொல்லு அவங்க ரெண்டு பேரையும்.
ஆ, சரிங்க. சரி, ஓகே, அந்த வீடே ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இல்லை இல்லை, எனக்கு அப்பா அம்மா வீடு பக்கத்துலேயே ஒரு வீடு வேணும். அதை தான் காலியாக இருக்குல்ல, அதை எனக்கு கொடுத்துருங்க அங்கிள். நான் கரெக்டாக மாதம் மாதம் வாடகை கட்டிடுவேன். இல்லை அங்கிள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம், ஓகே அங்கிள், நான் வச்சிடுறேன்.
விஜி, கிளம்பிட்டீங்களா?
வேற என்ன பண்ணுறது? என் வேலை முடிஞ்சுச்சு, நான் கிளம்புறேன். அப்பா அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அவங்கள தான் எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்னு தெரியல.
விஜி, I'm sorry. ஆனால் எனக்கு இது வேற வழி தெரியல. நம்ம ஏற்கனவே பேசினது தான்.
நோ நோ நோ, நீங்கள் ஏன் சாரி கேட்குறீங்க? இதில் உங்கள் தப்பு என்ன இருக்குது? நான் கேட்டுக்கிட்டனால தானே நீங்கள் அந்த கல்யாணத்துக்கே ஓகே சொன்னீங்க. பரவாயில்ல, இருக்கட்டும்.
அம்மா அப்பா ஏதாவது பேசுனாங்களா?
100 டைமுக்கு மேலே ஃபோன் பண்ணிட்டாங்க. நான் ரெஸ்பான்ஸே பண்ணலை. வீட்டுக்கு வரேன்னு ஒரு மெசேஜ், அவ்வளோதான்.
வீட்டுக்கு வராங்களா? அச்சோச்சோ, எங்கள் அப்பாவும் இருக்காரே. ஆனால் அவருக்கு இந்த விஷயம் தெரியாது.
யாருக்குமே தெரியாது விக்கி. இதுக்கப்புறம் தான் தெரிய போகுது. எப்படி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண போறேன்னு தெரியல.
கவலைப்படாதீங்க, நான் உங்க கூட இருக்கேன்.
இந்த வார்த்தையை தான் நான் நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக எதிர்பார்த்தேன். ஆனால் நம்மளோட வாழ்க்கையில் டிவோர்ஸ்க்கு இந்த வார்த்தை யூஸ் ஆகுதே, சிரிப்பாக இருக்குல்ல? சரி பரவாயில்ல, வாங்க போகலாம். விஜி, விஜி.
ஆ ராதா.
ராதா,
ஹே ஹே ராதா,
இப்படி தலை குனிஞ்சு நிக்கிறியே, இது உனக்கு தேவையா? என்ன என்னடி பண்ண சொல்ற? எனக்கு வேற வழி தெரியல. என்ன வேற எதுவும் கேட்காத ராதா, ப்ளீஸ். முடிஞ்சா எனக்கு சப்போர்ட் பண்ணு, இல்லைன்னா விட்டுரு. இந்த டிவோர்ஸ் விஷயத்துல உனக்கு மட்டும்தான் கவலையா இருக்குல்ல, மத்த யாருக்கும் கவலை இல்லை இல்ல?
ராதா அது வந்து
நான் உங்ககிட்ட பேசலனா இவகிட்ட பேசிட்டு இருக்கேன். ராதா, அவரை எதுவும் சொல்லாதடி, இது முன்னாடியே பேசி வச்சதுதான், உனக்கு தெரியும்ல. ஏண்டி ஒரு வார்த்தை இந்த மாதிரி டிவோர்ஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருந்தேனா ஏதாவது பண்ணி தடுத்துருக்கலாமேடி. இப்ப அப்பா அம்மா வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. வா, என்ன சமாளிக்கலாம், ஆனா அவங்கள எப்படி சமாளிக்க போற? ராதா, என்னால ஃபேஸ் பண்ண முடியாதுடி. ஃபேஸ் பண்ண முடியாதுன்னா நீங்க தானே டிசைட் பண்ணீங்க, ரெண்டு பேரும் வந்து பேசுங்க. ராதா.
விஜி கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். பேசுறீங்களா? பேசுறீங்களா அடி மாமா கிட்ட? பேசுங்க பேசுங்க. அப்படிதான் மாமா சொல்லு, மாமா மாமா சொல்லு. சத்யா பாத்தியா எப்படி அழகா சொன்னான்னு?
பார்த்தேங்க.
சார், ஏதாச்சும் சொன்னோம்னா அப்படியே பிடிச்சிக்கிட்டு கரெக்டாக சொல்லுவா சார்.
சரி ஓகே பானு, அவர் குழந்தைய பார்த்துப்பாரு, நம்ம ஒர்க் பண்ணலாம். இன்னும் என்னென்னலாம் ஸ்டாக் இருக்குன்னு சொல்லிடுங்க, நான் அதெல்லாம் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு போய் அந்த ஒர்க் பண்ணலாம்.
மாப்பிள்ள, என் பொண்ணு எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு அவளை விட்டுறாதீங்க மாப்பிள்ள. கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்குள்ள டைவர்ஸ்னா நாங்க என்ன பண்றது? அப்படியா என்னதான் ஆச்சு? நாங்க ஏதாவது குறை வச்சுட்டோமா மாப்பிள்ள? ஃபர்ஸ்ட் கையை இறக்குங்க, கையை இறக்குங்கன்னு சொல்றேன். இங்க பாருங்க மாமா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு. எங்களுக்குள்ள எதுவும் செட் ஆகலை, அதனால தான் நாங்கள் இந்த முடிவு எடுத்திருக்கோம். நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேலே இந்த விஷயத்தை பெரிய பிரச்சனையாக்க வேண்டாம், ப்ளீஸ் அப்படியே விட்டுருங்க.
அடி, என்னடா பேசிட்டு இருக்க நீ? டே டே டேய் பைத்தியக்காரா, ஓங்கி அரைஞ்சேன்னா தெரியும். என்னடா பண்ணிட்டு இருக்க? ம். அப்பா ப்ளீஸ், நீங்கள் இதில் தலையிடாதீங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இது மியூச்சுவலாக எடுத்த முடிவு. விஜிக்கும் இதில் சம்மதம் தான். நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க.
விஜி, என்னடி என்னடி மாப்பிள்ள சொல்றாரு? அம்மா, உண்மைதாம்மா, எங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆயிருச்சு. இதுக்கு மேல இந்த வீட்ல எனக்கு இடம் இல்லம்மா.
விஜிமா, நீ என்ன பேசிட்டு இருக்க? தெரிஞ்சுதான் பேசுறியா? மாப்பிள்ள, அவ சின்ன பிள்ளை, அவளுக்கு எதுவும் தெரியாது. நீங்களாவது கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. மாமா, உங்களுக்கு இன்னும் புரியலன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு டைவர்ஸ் ஆயிருச்சு. இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது. எங்கள் ரெண்டு பேருக்குமே இந்த வாழ்க்கையில் இஷ்டம் இல்லை. நாங்கள் எல்லாம் எங்கள் பேரண்ட்ஸ்க்காக தான் இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டு இருந்தோம். இதுக்கப்புறமும் வாழணுன்ற அவசியம் இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ரவி, ஏதாச்சும் செய்யுங்க. என்ன இவர் இப்படி பேசிட்டு இருக்காரு? கொஞ்சம் கூட இரக்கமே இல்லையா?
எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு புரியலம்மா. திடீர்னு சொன்னதுனால எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அவனை நாலு அப்போ அப்பயாவது ஏதாவது பண்ணியிருப்பேன்.
ஆனா எனக்கு இந்த விஷயம் ஏற்கனவே தெரியும் ரவி.
என்ன தெரியுமா? அப்ப ஏண்டி என்கிட்ட சொல்லல?
ரவி ப்ளீஸ் கோவப்படாதீங்க. எல்லாம் நான் அப்புறமா சொல்றேன்.
எல்லாம் மறைச்சிட்டே என்கிட்ட இருந்து.
சாரி.
எல்லாரும் இருக்காங்கன்னு பாக்குறேன். உனக்கு அப்புறம் இருக்கு. மாப்பிள்ளை, உங்க காலில் விழுந்து கேட்கிறேன், என் பொண்ணை ஏத்துக்கங்க.
அப்பா அப்பா என்ன பண்றீங்க நீங்க?
சம்மந்தி, அவன் காலெல்லாம் போய் விழுந்துகிட்டு நாலு அப்ப அப்புவீங்களா?
அப்பா என்னப்பா பண்றீங்க நீங்க?
மாமா, என்ன பண்றீங்க நீங்க? ஏன் காலெல்லாம் போய் விழுந்துகிட்டு? நீங்க வயசுல பெரியவங்க, இந்த மாதிரிலாம் நடந்துக்காதீங்க. எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
போதும்பா போதும், நிறுத்துங்க. வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம்.
அது விஜய்.
பாய் விக்கி, நான் பாத்துக்கிறேன். நீங்க ஒன்றும் வரி பண்ணிக்காதீங்க. அப்பா அம்மா போலாம். நல்லா இன்னும் 4 அடி போடுடா அவனை.
4 அடியா? எனக்கு வர கோவத்துக்கு இவனை அப்படியே கொன்னு போட்டுடலாம் போல இருக்கு. அம்மா இல்லாத பையன் சின்ன வயசுல இருந்து செல்லம் கொடுத்து வளர்த்து இப்ப அவனுக்கு அவனே முடிவு பண்ற அளவுக்கு ஆயிட்டான்ல. எவ்வளவு பெரிய விஷயம் இது. யாருக்கிட்டயுமே சொல்லாம எப்படிடா நீயா முடிவெடுத்த?
இதுக்கு தான் கல்யாணம் பண்ணியா நீ? ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்றதுக்கு தான் கல்யாணம் பண்ணியா? அப்பா, இது நாங்கள் ஏற்கனவே முடிவு எடுத்தது தான். நிச்சயதார்த்த அப்பயே நாங்கள் ரெண்டு பேரும் பேசி தான் முடிவு எடுத்தோம். அதுபடி தான் நாங்கள் நடந்திருக்கோம். இதில் யாரும் கஷ்டப்படலை, யாரோட வாழ்க்கையை நான் நாசம் பண்ணலப்பா.
ஐயோ கடவுளே, கோயிலுக்கு போயிட்டு வரதுக்குள்ளே இவ்வளோ விஷயம் நடந்து போச்சா? நாங்கள் வீட்டில் இல்லை, இல்லைன்னா ஏதாவது ஒன்று பேசி.
அம்மா, இனி பேசுறதுக்கு எதுவும் இல்லைம்மா, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி இந்த விஷயத்தை பத்தி யாரும் பேசாதீங்க.
ஏன்டா பேசக்கூடாது? நாங்கள் ஏன் பேசக்கூடாது? கல்யாணம் பண்ணி வச்சது நாங்கள். 1000 பேரை கூப்பிட்டு வச்சு கெட்டி மேலே சத்தத்தோடு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா உங்கள் கொழுப்பு எடுத்துக்கு நீங்கள் ஆடுவீங்களா? பாவம் அந்த பிள்ளை அங்கிட்டு இங்கிட்டு ஓடி ஆடி சின்ன பிள்ளை மாதிரி தெரிஞ்சிச்சு. அந்த பிள்ளைக்கு போய் இப்படி ஒரு துரோகம் பண்ணியிருக்க. இதுக்கு விஜய் எப்படி ஒத்துக்கிட்டான்னு தெரியல. அவளும் நம்மக்கிட்ட எதுவும் சொல்லலையே. டேய் விக்கி, ஏண்டா ஏண்டா இப்படி பண்ண? நீ என் வயிற்றுல பிறக்கலைனாலும் நீயும் என் பையன் மாதிரி தான்டா நினச்சேன். ஏண்டா இப்படி பண்ண?
எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. என்னென்ன திட்டணுமோ திட்டிருங்க, அடிக்கணுமோ அடிச்சிருங்க. ஆனா இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பத்தி பேசாதீங்க ப்ளீஸ்.
ஏண்டா என்னடா குறைச்ச அந்த பிள்ளைக்கு? இல்லை என்ன குறைச்சல்னு கேட்குறேன்.
ஆம் பாட்டி, இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம். கொஞ்ச நாள் ஆகட்டும்.
என்னடா கொஞ்ச நாள் ஆகட்டும்? என்னடா பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? உனக்காவது தெரியுமா இல்லையா?
ஐயோ, எனக்கெல்லாம் இந்த விஷயம் எதுவுமே தெரியாது. இன்னைக்கு தான் எனக்கே தெரியும். இவன் என்கிட்ட கூட எதுவும் சொல்லல. என்கிட்ட சொல்லியிருந்தா இந்த அளவுக்கு நான் விட்டுருக்க மாட்டேன் பாட்டி. ச்சே, நம்ம வீட்லயே இவ்வளோ பிரச்சனை. விஜய் அங்கே என்ன பண்ணுறாங்களோ, எப்படி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுறாங்களோ தெரியல. தப்பு பண்ணிட்டோமோ? அவங்க இங்கே இருந்த வரைக்கும் எனக்கு எதுவும் தெரியல. இந்த வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் மனசு ஏதோ உறுத்துதே.
ஏண்டா இவ்வளோ பேர் கேட்டுட்டு இருக்கோமே, மரமண்ட மாதிரி நின்றுட்டு இருக்க, ஏதாவது பேசுறேன்னா பாருங்களேன்.
அவன் பேச மாட்டான். அவன் ஏன் பேசுறான்? ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு நிக்கிறான் பாரு, கூச்சமே இல்லாம. நீ எனக்கு தான் பிறந்தியாடா? ம், டேய் நில்றான், உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். எப்படி போறான் பாரு. அப்பா, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு சரியில்லை. நான் பாத்துக்கிறேன் அவனை. எல்லாரும் போய் படுத்து தூங்குங்க.
ரவி, அவனை என்னன்னு போய் பாருடா. புள்ள மனசுல ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கான். என்னன்னு போய் கேளுடா.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். நீங்க எல்லாரும் போய் தூங்குங்க. ராதா, அழுகிறத ஃபர்ஸ்ட் நிப்பாட்டிட்டு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
எங்க விஜய் விஜய் என்னை விட்டு போயிட்டா, சொல்லாமலே போயிட்டாங்க. என்னால் அவளுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியல.
அதுக்கு நீயும் ஒரு காரணம் தானே.
ரவி, ஏன் இப்படி சொல்றீங்க? நான் என்ன பண்ணேன்?
நீ என்ன பண்ணியா? ரெண்டு பேரும் டிவோர்ஸ் ஆகிற போற விஷயம் உனக்கு ஏற்கனவே தெரியும் தானே?
ஆமா, எனக்கு தெரியும்.
உனக்கு எப்ப தெரியும்?
அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு தெரியும்.
அப்புறம் ஏன் என்கிட்ட சொல்லல? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இந்த அளவுக்கு வர விட்டுருப்பேனா?
விஜயும் அதாங்க சொன்னா, இந்த அளவுக்கு போக விட மாட்டேன்னு. யாருக்கிட்டையும் சொல்லாதன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிக்கிட்டா. அதான் நான் உங்ககிட்ட இருந்து இதை மறைச்சேன். ஆனா உங்ககிட்ட நான் இதை சொல்லி இருந்திருக்கணும்.
இப்ப ஃபீல் பண்ணி என்ன ஆக போகுது? டேய் ரவி, என்னடா எதுக்கு இப்ப நீ ராதாவை திட்டிட்டு இருக்க? பேசாதடா, நீயும் என்கிட்ட பேசாத. எல்லாத்தையும் மறைச்சிட்டேல. ஐம் சாரிடா, என்னை மன்னிச்சிரு. எனக்கு வேற வழி தெரியல. உனக்கு தெரிஞ்சா நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த சாரி பூரிலாம் கேட்டேன்னு வச்சுக்கேன் வாயை உடைச்சிருவேன். நீ என்னடா நினைச்சிட்டு இருக்க? உன் வாழ்க்கையில உனக்கு மட்டும் தான் உரிமை இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அதெல்லாம் கிடையாது, எனக்கு உரிமை இருக்கு. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு உனக்கு தோணல? என் வாழ்க்கையில எனக்கு நம்பிக்கையா இருக்கிறவங்க என்கிட்ட எதுவும் மறைக்க மாட்டாங்கன்னு நான் தான்டா முட்டாள்தனமா நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா நான் கட்டின மனைவியும் என் கூடயே இருக்கிற என்னோட நண்பனும் முக்கியமான விஷயத்தெல்லாம் என்கிட்ட மறைக்கிறீங்கல்ல. டேய் ரவி, அப்படிலாம் எதுவும் இல்லடா. அப்படித்தான்டா, அப்படிதான். நீயும் மறைச்சிட்டே இல்ல, நான் உன்கிட்ட ஏதாவது மறைச்சிருக்கேனாடா? அப்படி இருக்கும் பொழுது சரிப்பா, இதுவும் பர்சனல், அதனால தானே என்கிட்ட சொல்லல, இருக்கட்டும்.
ஏங்க ஏன் இப்படிலாம் பேசுறீங்க?
அட போறாதா, மனசே வெறுத்து போச்சு. பாவம் விஜி, எவ்வளோ நல்லா ஜாலியா இருப்பாங்க. அந்த பொண்ணை போய் விடுறதுக்கு உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு? இதுக்கப்புறம் அந்த பொண்ணோட வாழ்க்கை எப்படி இருக்கிற மாதிரி யோசிச்சு பாத்தியா? டேய், இது நாங்க ரெண்டு பேரும் மியூச்சுவலா தான்டா டிசைட் பண்ணி எடுத்தோம். அவங்களுக்கும் தெரியும், இதுக்கு ஒத்துக்கிட்டு தான் என்ன கல்யாணமே பண்ணாங்க. ரவி ப்ளீஸ், இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பத்தி பேசாதீங்க யாரும். இதை அப்படியே விட்டுருங்க. உனக்கே தெரியும் என்னால மதுவை மறக்க முடியாதுடா. அவ இருக்கிற மனசுல வேற யாருக்கும் இடமில்ல. உனக்கே தெரியும் மதுவை என் மனசுல வச்சுக்கிட்டு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு. இப்போ அவன் கூட இல்லதான், ஆனா என் மனசுல இன்னும் இருக்காடா. அதனாலதான் நான் கல்யாணம் வேண்டான்னு சொன்னேன். யாராச்சும் கேட்டீங்களா? ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமும் என்னால மதுவை மறக்க முடியலடா. என்னால எதுக்கு ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெடணும்? அதனாலதான் அவங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டா அவங்க அடுத்த கட்ட வாழ்க்கையை பார்த்துட்டு போயிருவாங்கல்ல.
நீயும் மாடா இப்படிலாம் பேசுற? என் மனசு உனக்கு புரியாதா?
மின்னலின் ஒளியை பிடிக்க விண்மினி பூச்சிக்கு தெரியவில்லை. உனக்கு சொந்தமடி வேதனைகள், எனக்கு சொந்தமடி. அலைக்கடலை கடந்த பின்னே நுரைகள் மட்டும் கரைக்கே சொந்தமடி. கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை, காத்திருந்தால் பெண் துணிவதில்லை. ஒரு முகம் மறைய மறுமுகம் தெரிய கண்ணாடி இதயமில்லை, கடல் கை மூடி மறைவதில்லை. காட்டின் இலைகள் பறந்த பிறகும் கிளையின் தழும்புகள் அழிவதில்லை. காயமூறு கண்ட பிறகும் உன்னை உள் மனம் மறப்பதில்லை.
காதலே உனை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.